வில்லியனூர் தொகுதியில் திமுக பிரமுகர் துர்கா நகேஷ் பிறந்தநாள் விழா எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கொம்பாக்கம் துர்கா நகர் பகுதியில் திமுக பிரமுகர் ரமேஷ் பிறந்தநாள் விழா டிசம்பர் பன்னிரண்டு மாலை ரமேஷ் இல்லத்தில் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதில் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா எம்எல்ஏ கலந்து கொண்டு பிறந்தநாள் விழா காணும் ரமேஷிற்கு பொன்னாடை போர்த்தி பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்களுக்கு இருநூறு நபர்களுக்கு புடவையும், இருநூறு நபர்களுக்கு தலா ஐந்து கிலோ அரிசியும், பள்ளி மாணவர்களுக்கு lunch bag, tiffin box, water bottle உள்ளிட்டவை நலத்திட்ட உதவிகளாக வழங்கப்பட்டது. நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை மாநில துணைத் தலைவர் தேசிகன், தொகுதி துணை செயலாளர் ஜெகன்மோகன், கிளை செயலாளர் சுரேஷ், முன்னாள் கமிஷனர் பரிமளரங்கன், கொம்பாக்கம் பிரபா, துர்கா நகர் குடியிருப்பு நலச்சங்க தலைவர் பாஸ்கர், துணைத் தலைவர் சக்திவேல், பொருளாளர் பிரதீஷ், அமைப்பு செயலாளர் நடராஜன், சிவபிரகாசம் மற்றும் காவல்துறை அதிகாரிகள் inspector Varadarajan, sub inspector Deivasigamani, sub inspector Sakthi Gnanavel, Mangalam தொகுதி முரளி, கொம்பாக்கம் ஊர் முக்கியஸ்தவர்கள் பெருமாள், பாலமுருகன், ராஜேந்திரன், ஐயப்பன், முத்துக்குமரன் மற்றும் சர்வோ ஆயில் நவீன், அம்பேத்கர், பிரகாஷ், சியட் டயர் சுந்தர், கபிலன் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு துர்கா நகர் ரமேஷிற்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்து மகிழ்ந்தார்கள். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
நம்மை போல நெஞ்சம் கொண்ட அண்ணன் தம்பி யாரும் இல்லை. தன்னை போல என்னை எண்ணும் நீயும் நானும் ஓர் தாய் பிள்ளை. தம்பி உந்தன் உள்ளம்தானே அண்ணன் என்றும் வாழும் எல்லை. ஒன்றாய் காணும் வானம் என்றும் ரெண்டாய் மாற நியாயம் இல்லை. கண்ணோடுதான் உன் வண்ணம், நெஞ்சோடுதான் உன் எண்ணம். முன்னேறு நீ மென்மேலும் என் ஆசைகள் கைகூடும். இந்த நேசம் பாசம் நாளும் வாழ்க. தென்மதுரை வைகை நதி தினம் பாடும் தமிழ் பாட்டு. தென்மதுரை வைகை நதி.